அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை விடியல் குகனின் நாலு திசை புயல் எட்டாம் அத்தியாயம் பொன்னன் என்ற புதுப்புயல். இன்னொரு புயலா? எத்தனை புயல் தான் வருவது? சரி வாருங்கள், இன்னொரு புயல் என்னவென்று பார்த்து விடுவோம். மாய் நின்று கொண்டிருந்த அந்த தனியார் மருத்துவமனைக்குள் நுழைந்தார் சங்கர். எதிரில் வந்த நர்சிடம் விசாரித்து விட்டு நாற்பத்தேழு எண் அறையில் நுழைந்தார். தலை, காலில் கட்டுடன் படுத்திருந்தார் அப்புசாமி. அருகில் அவர் மனைவி உட்கார்ந்திருந்தாள். சங்கர் உள்ளே நுழைந்ததும் யார் இந்த ஆள்? என்று இருவரின் பார்வையும் கேட்டன. என் பெயர் சங்கர். நான் ஒரு துப்புரியும் நிபுணர். சுந்தர் கொலை விஷயமா உங்களை விசாரிக்க வந்து இருக்கேன். அப்புசாமியும் அவர் மனைவியும் மிரட்சியுடன் விழித்தனர். சங்கர் அங்கிருந்த ஸ்டூலில் உட்கார்ந்தார். காயம் கட்டுகளோடு இருக்கீங்க. ஏதாவது ஆக்சிடெண்டா? சங்கர் பரிவோடு கேட்டார். ஆமாங்க. எப்ப ஆச்சி? நாலு நாள் முன்னாலே. எங்க ஆச்சி? குப்பனூர் பக்கத்தில். அங்கு எதுக்கு போனீங்க? உடல்நிலையை பரிவா விசாரிக்கிற மாதிரி வழக்கு விசாரணையை செய்கிற போக்கை உணர்ந்த அப்புசாமி கடுப்பு ஆனார். இருப்பினும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக சொன்னார். நான் போனது என் அக்கா வீட்டுக்குத்தான். அங்கிருந்து திரும்பிற போதுதான் இப்படி ஆச்சி. கிட்டத்தட்ட அந்த சமயத்திலேதானே சுந்தர் இறந்து போனது. நீங்க என்னை கொலைகாரன்னு சந்தேகப்படறதா தெரியுது. ஆனா நான் கொலை செய்யலே. அவனோடு சண்டை போட்டது உண்மை. கோபத்தோடு வந்தது உண்மை. ஆனா அவனை கொலை செய்யலே. நீங்க தான் சுந்தரை கொலை செய்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கலே. ஆனா அருண் கொலை செய்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் அருணை பார்த்தது கூட கிடையாது. பேப்பரை பார்த்துதான் தெரிஞ்சுகிட்டேன். அருண் கொலை செய்து இருக்கலாம்னு நினைக்கிறான். எப்படி சொல்றீங்க? தங்கை சாவுக்கு சுந்தர் காரணம்னு எப்படியோ தெரிஞ்சுகிட்டு சில நாட்களாகவே சுந்தரை தீர்த்து கட்டப் போவதாக சபதம் செய்துகிட்டு திரிந்ததாக தெரியுது. இதை என் அக்காவும் சொன்னாள். பேப்பரிலேயும் அப்படித்தான் போட்டிருக்கு. அருண் கொலை செய்திருக்கலாம். இல்லைன்னு ஒதுக்கிட முடியாதுதான். வேறு யார் மீதாவது உங்களுக்கு சந்தேகம் உண்டா? சுந்தருக்கு வேறு எதிரிகள் உண்டா? எப்பவாவது யாருடனாவது சண்டை, அடிதடி போன்று ஏதாவது? சிறிது யோசித்தார் அப்புசாமி. பொதுவா சுந்தர் சண்டை சச்சரவுக்கு போகாதவன். அமைதியானவன். ஆனா ஒரு சில சமயம் ஒரு சிலரோடு அடிதடியிலே இறங்கி அடிபட்டிருக்கான். கமான். யார், எப்போ, எப்படி சொல்லுங்க. சுந்தர் கொஞ்சம் சமூக சேவை, மக்கள் நலன் என்றெல்லாம் யோசிக்க கூடியவன். ஒரு சமயம் கொஞ்சம் இளைஞர்களெல்லாம் சேர்ந்து நட்பணி மன்றம் ஆரம்பிச்சாங்க. அந்த நட்பணி மன்றத்து மூலம் சில பெரிய மனிதர்களின் அநியாயங்கள் தட்டி கேட்டாங்க. இதில் சில பெரிய மனிதர்களின் விரோதம் ஏற்பட்டது. குறிப்பா அந்த ஊர் பானா கானா கட்சி பிரமுகர் பொன்னான் என்பவனோட ரொம்பவும் பகையாயிடுச்சு. நட்பணி மன்றம் வளர்வதை அந்த ஆளாலே சகிச்சிக்க முடியலே. அது தன்னுடைய அரசியல் வாழ்வுக்கு கெடுதல்னு அந்த ஆள் நினைச்சு இவங்களோடு மோதினாரு. அப்பப்ப வாய் சண்டைகளும் விவாதங்களும் நடந்து வந்தது. மன்றத்து பசங்களுக்கெல்லாம் தலைவனா சுந்தர் தான் இருந்தான். அதனால சுந்தர் மேல ரவுடி ஆட்கள் ஏவி விட்டு அடிச்சி போட்டான். ஆஸ்பத்திரியிலே இருந்து குணமாகி வந்தவுடன் அதற்கு பழி வாங்க சுந்தர் தன்னுடைய நண்பர்களுடன் திட்டம் போட்டு பொன்னானை அடிச்சி போட்டாங்க.
அதிலிருந்து பொன்னான் சுந்தரை தீர்த்து கட்டி விடணுமுன்னு கருவிகிட்டு இருந்ததா சிலர் சொல்லியிருக்காங்க. அதனால பொன்னான் சுந்தரை கொலை செய்திருப்பான்னு சொல்றீங்க. கொலை செய்து இருக்க வாய்ப்பிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என் அக்கா வீட்டிலே இருந்து வண்டியிலே வந்தப்ப எதிரிலே பொன்னான் கருப்பு போர்வையை போர்த்திக்கிட்டு வந்தான். நல்லா பாத்தீங்களா? என் வண்டி வெளிச்சத்திலே அவனை நல்லாவே பார்த்தேன். எந்த இடத்திலே பாத்தீங்க? சுந்தர் வீட்டுக்கு தெற்கு பக்கம் ஒரு இருநூறு அடி தள்ளி ஒரு நூலகம் இருக்கு. அதனருகில் அவன் வந்துகிட்டு இருந்தான். நீங்க மற்றவங்க மேலே சந்தேகத்தை கிளப்பி விட்டுட்டு தப்பிக்க பாக்கறீங்கன்னு நினைக்கிறேன். நான் சத்தியமா சொல்றேன். இந்த கொலையை செய்யலே. தம்பி, நீ என் புள்ள மாதிரி. என் புருஷன் கொலையெல்லாம் செய்ய மாட்டாரப்பா. ஏதோ எங்க பொண்ணை சுந்தருக்கு கட்டி கொடுக்க ஆசைப்பட்டோம். அவன் கட்டிக்க மறுத்ததாலே ஆத்திரத்திலே நாலு வார்த்தை அப்படி இப்படின்னு பேசியிருப்பாரு. அவ்வளவுதான். கொலை செய்யறளவிற்கு போயிருக்க மாட்டாரு. கவலை படாதீங்கம்மா. வெகு சீக்கிரத்திலே குற்றவாளிய கண்டு பிடிச்சிடுவேன். சந்தேகத்துக்குரிய எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய வேண்டியது எனது கடமை. அதனாலதான் நான் வர்றங்க. சங்கர் வெளியேறினார். அப்புசாமியும் மனைவியும் பெருமூச்சு விட்டனர்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. இனி அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பில் சந்திப்போம். அதுவரை நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன், வாழிய வையகம் என்று வாழ்த்துக்கள் கூறி நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுபவர்கள் என்றும் அன்புடன் விடியல் கதிர், விடியல் நிலா மற்றும் விடியல் சுட்டி.